வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற திருக்குறள் என்னன்னா, அறத்துப்பால்ல உள்ள ரெண்டாவது அதிகாரமான வான் சிறப்புல உள்ள ரெண்டாவது குறள். சரி, இதுக்கு முன்னாடி நாம நேத்து என்ன பார்த்தோம்னு லைட்டா ஒரு ப்ரீகேப் மாதிரி பார்த்துக்கலாம். சேரன், செழியன், சேந்தன் அப்படின்னு மூணு சிறுவர்கள், பதினஞ்சு வயசுள்ள சிறுவர்கள் உலக அனுபவம் பெறதுக்காக வெளியில போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பார்த்த மொத நாடு வளநாடு. அதுல தவளை தண்ணிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணிலிய பாக்குறாங்க. அது வந்து அந்த தவளை வந்துட்டு கதை சொல்லுது. என்ன கதை சொல்லுதுன்னா, ஏன் வந்து வறண்ட நாடு வளநாடு அப்படின்னு ஆச்சுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தது. ஆனா அதுக்குள்ள என்ன கதை அப்படின்னு இப்ப நம்ம இப்ப பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு நாடுமே வறண்ட நாடு வளநாடுன்னு தனியா இல்ல, செந்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாடாதான் இருந்தது. அந்த செந்நாட்டுல உள்ள வடக்கு பக்கம் வந்து நாம இப்ப இருக்கிற வளநாடு ஆயிடுச்சு. செந்நாட்டுல இருக்கிற தெற்கு பக்கம் வந்துட்டு வறண்ட நாடா ஆயிடுச்சு. அது எப்படின்னா, நாளைக்கு முன்னாடி மழை வந்துட்டு மனுஷ உருவம் எடுத்து உலகுக்கு வருது. நம்ம அதை தான் என்ன சொல்லுவோம், வருண பகவான் சொல்லுவோம். வருண பகவான் வந்து மனுஷ ரூபத்துல வர்றாரு. வர்றப்போ வந்துட்டு இந்த ஆல்ரெடி இந்த ஊர்ல செந்நாட்டுல வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தங்க பேர் என்னன்னா யானை யாழினி, இன்னொருத்தங்க பேரு ஒட்டகம் ஒயிலன். இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது ஒரு நாள் வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு அந்த மனுஷ ரூபத்துல வந்து வருண பகவானை பாக்குறாங்க. அவர் வந்து யோசிச்சு பாக்குறாரு, நம்ம சரியான மக்களுக்கு தான் வந்துட்டு மழையை பொழியிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கலாமே, நம்மளுக்கு தான் தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி நம்ம இங்க மயங்கி படுக்கிற மாதிரி படுத்துக்குவோம் ஒரு வயசான முதியவர் வேஷத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு படுத்துக்கிறாரு. படுத்த உடனே அவர் எனக்கு தண்ணி தாகமா எடுக்குது, தண்ணி தாங்களே தண்ணி தாங்களேன்னு ரொம்ப கத்துறாரு. கத்தும் போது அங்க வந்த ஒட்டகம், ஒட்டகத்துல எப்பயுமே தண்ணி ஸ்டோர் பண்ற கெப்பாசிட்டி இருக்கும். அது தண்ணி எடுத்து கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்தா அது கொடுக்காது. இல்ல இல்ல எனக்கு தேவை, நான் இன்னும் திரும்பி நடந்து போகணும், அதனால எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிடும். அதை பார்த்த யானை யாழினி என்ன பண்ணும், இருங்க நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து போய் அங்க இருக்கிற ஒரு குளத்துல இருந்து தன்னோட தும்பிக்கையில அந்த நீரை வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்துட்டு வந்து அவர் கிட்டக்க கொடுக்கும். அதை பார்த்து மகிழ்ந்த போன ரொம்ப மகிழ்ச்சியான அந்த வருண பகவான் என்ன பண்ணுவாரு, இதுல இருந்து நீ இருக்கிற இடமான வடக்கு பகுதியில வந்துட்டு மழையை வந்து ரொம்ப பொழியும், ஆனா தெற்கு பகுதியில நான் என்னோட அருளை நான் கொடுக்கவே மாட்டேன், மழையே பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாரு. அப்பதான் அந்த ஒட்டகம் ஒயிலன்னு யோசிச்சு பார்க்கும். இருந்தாலும் அதோட சீரியஸ்னஸ் அதுக்கு அப்ப புரியல. ஆஹ் சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதோட நாட்டுக்கு திரும்பி போயிடும். யானை யாழினி வந்து அதோட நாட்டுக்கு திரும்பி வந்துடும். அப்பையில இருந்து என்ன ஆகும்னா, உணவுப் பொருட்களை விளைவிக்கிறதுக்கும், அந்த விளைவிச்ச உணவுப் பொருட்களை சமைக்கிறதுக்கும், அந்த சமைச்ச உணவுப் பொருட்களை சாப்பிடுறதுக்கும், அது கூட சேர்த்து தண்ணியையும் ஒரு சாப்பாடா தண்ணியையும் ஒரு உணவு மாதிரி அவங்க அருந்துறதுக்கும் மழை வந்து அவ்வளோ அருள் புரியும் இந்த வடக்கு நாட்டுல. அதனால அது அவ்வளோ செழுமை ஆயிடும். மக்கள்லாம் காலப்போக்குல அதை வந்து வளநாடு வளநாடுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த வறண்ட நாட்டுல மழையோட அருள் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. அதனால அது வறண்ட நாடா ஆயிடுச்சு.
இதை நம்ம வந்துட்டு த தவளை தண்ணிலி வந்து இந்த பழைய பிளாஷ்பேக்கை வந்துட்டு இந்த மூணு சிறுவர்கள்ட்டையும் சொல்லுது. சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் பெருக்கெடுக்கும். அப்போ நம்ம வளநாடு எப்படி இருக்குதுன்னா வறண்ட நாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாமான்னு யோசிப்பாங்க. அங்கேருந்து அப்படியே மெதுவா கிளம்பி வறண்ட நாட்டை நோக்கி நடக்க போயிட்டாங்க. அங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கான குறளுக்குள்ள அர்த்தம் என்னன்னா, உணவுப் பொருட்களை விளைவிக்கவும், விளைவித்த உணவுப் பொருட்களை சமைக்கவும், சமைத்த உணவுகளை உண்ணுவோர்க்கு தானும் உ- உணவாக பயன்படுவதும் மழையே. இதுதான் திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. என்னன்னா, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள் என்னன்னா, உணவுப் பொருட்களை விளைவிக்கவும், விளைவித்த உணவுப் பொருட்களை சமைக்கவும், சமைத்த உணவுகளை உண்ணுவோர்க்கு தானும் ஒரு உணவாக பயன்படுவதும் மழையே அப்படின்னு. சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.